முதல் முறையா நாமக்கல் மாவட்டத்துக்கு வராரு. அதிக அளவுல வந்து வரவேற்புக்காக நிறைய காத்திருக்கிறாங்க. போலீஸ் என்னென்ன கட்டுப்பாடு விதிச்சுக்கிறாங்க, அதை அளவுக்கு அதிகமா எதிர்பார்த்ததோட அளவுக்கு அதிகமா மக்கள் வந்துகிட்டே இருக்கிறாங்க. என்ன கட்டுப்பாடு எப்படி விதிச்சுக்கிறாங்க?
அந்த விளம்பரத்தை சொல்ற மாதிரி விதவிதமாய் வித்தியாசம். ஏன் இவ்வளவு பதட்டம், ஏன் இவ்வளவு கட்டுப்பாடு? கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு கட்சியினுடைய பேர்ல இருக்கு. அவங்க பண்ற பங்கன்ஸ்ல இருக்கா? அங்க எங்கேயாவது இது மாதிரி எல்லாம் வித்தியாசமான விதிமுறைகளை போட்டிருக்கிறாங்களா? கேட்ட இடம் ஒண்ணு, அங்க ஒரு சின்ன ஸ்பேஸ் இருந்தது, ஒரு 100 அடி ரோடு இருந்தது. எப்படிப்பட்ட ரோடை கொடுத்துருக்காங்க நீங்களே பார்க்கலாம். ஒரு 40 அடி ரோட பாதியா பிரிச்சு பாதியா பிளாக் பண்ணி அதையும் இந்த பக்கம் வந்து ஒன்வே எல்லாம் மாத்தி விட்டு மேல பார்த்தா எல்லா பக்கமும் ஒயர் போயிட்டு இருக்கு. இவ்வளவு சின்ன அப்படியே குறுக்கான இடத்த தான் கொடுப்போம்னு சொல்லி அடம் பிடித்து, அதுவும் ஒரு 5-6 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் பர்மிஷன் தருவோம்னு சொல்லி நிக்க கூடாது, டாட்டா காட்டக்கூடாது, பேசக்கூடாது, அது கூடாது சார், எப்படி மூச்சாவது விட்டுக்கலாமா அப்படின்னு கேட்டு எல்லா தடைகளையும் படிக்கலாம் மாத்தி சட்ட ரீதியாக வந்து மக்களை சந்திக்கிறோம். ஒரே நோக்கம், மக்களை சந்திக்கிறோம், மக்கள் சொல்றதை கேட்கிறோம், தலைவர் சொல்றதை மக்கள் கேட்க போறாங்க என்பதற்காக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
எத்தனை மணிக்கு நான் வராங்க கரெக்டா? Vijay வந்து, நடிகர் Vijay வந்து எத்தனை மணிக்கு வராரு கரெக்டா இந்த ஸ்பாட்டுக்கு?
அவர் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. அவருடைய வாகனம், அவருடைய வருகை எங்க வேணா எப்ப வேணா என்ன நொடி வேணா வரலாம். ஆனா நாமக்கலுக்கு ஆல்ரெடி நம்பிக்கை வந்துருச்சு, நாளைய தீர்ப்பு வந்துருச்சு, வெற்றி வந்து.
நாமக்கல் நிர்வாகிகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்க?
நான் என்ன சொல்றது சார், அங்க பாருங்க, அங்கங்க வண்டியை போட்டு பொதுமக்களுக்கு அங்கங்க வாகனங்களை நிறுத்தி நம்ம மீடியா நண்பர்களுக்கு நம்ம பாலிமர் தொலைக்காட்சியில விடாம எங்க போனாலும் உங்களுக்கு செய்திகள் தந்து உலகத்தோட எங்களை இணைக்கிறீங்க. உங்களுக்கு எல்லாம் தண்ணி பாட்டில் கொடுக்கணும், தண்ணி பாட்டிலோட காத்திருக்கிறாங்க, விடிய விடிய காத்திருக்கிறாங்க. இவ்வளவு திட்டமிட்டு மக்கள் நலன் சார்ந்து சிந்திக்கக்கூடிய இந்த நிர்வாகிகளுக்கு நான் என்ன சொல்றது, என் கண்ணே பற்றும் உள்ளவர்கள் தொடர்ந்து பயணிப்போம், கான்பிடண்டா இருங்க, வெற்றி நிச்சயம்.